நடிகர்களோட அரசியல் வந்து கடுமையாக எதிர்த்து சீமான் அவர்கள் வந்து தற்பொழுது விஜயோட அரசியலை வந்து வரவேற்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
தற்பொழுது அவர் எதிர்க்கிறீங்க. ஸோ இந்த ஒரு கோர்ட்டில் வந்து சீமான் அவர்கள் அதிகமாக மாறுபடுறாருன்ற மாதிரி தெரியுது.
அது வேற வாயி, இது நார வாயி.
ஏன்னா
ஒரு மாறுபடுறாரு, வேறுபடுறாரு, ஊறுபடுறாரு, எதையாச்சும் சொல்லிட்டு இருக்காரு. கொள்கையில முரண் இருக்குது.
அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து, ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
கொள்கையில முரண் இருக்குது. தம்பிங்கிற பாசம், அண்ணங்கிற பாசம், அது அன்புலாம் அது வேற.
கல்யாணம் காட்சி அவன் ஊரு ஊருக்கு போய் செட்டில் ஆயிட்டான்டா.
உன்னை பார்த்தே சந்தோஷம்.
தங்க
என்னடா நட்பு இந்த காலத்துல, இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
எடுத்து வைக்கிற கோட்பாட்டுல நாங்க வச்சிருக்க கோட்பாட்டுக்கு முரண் இருக்கு. அதுல கேள்விகளை எழுப்ப வேண்டியது இருக்குது. திரும்பி திரும்பி ஒன்று புரியுதா?
இந்த பஞ்சோட பிஞ்சு நெஞ்சில ஆசை வளர்த்த நியாயம் வஞ்சக இன்னைக்கு பேச்ச மாத்திரம் நியாயம் அது.
நீங்க பெரியாரை எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டியா ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க தான் விளக்கணும். மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க.
என்னுடைய ஐயா, என்னுடைய தாத்த, நான் அவனுக்கு பேரன்.
இப்படி வாக்கு தவறு உனக்கு அசிங்கமா இல்ல?
மதச்சார்புள்ள சமூக நீதி ஒண்ணு இருக்கான்னு நான் கேட்கணுமா கேட்க வேணாமா? மதச்சார்புள்ள ஒரு சமூக நீதி இருக்கா இந்தியால? அப்புறம் எதுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி? எங்க கிட்ட இருந்து எடுத்து கொடுத்த உள்ஒதுக்கீடை ஏற்கிறீங்களா அதுக்கிறீங்களா? இது யாருமே நீங்க கேட்க மாட்டீங்க, நானும் கேட்க கூடாதா?
இப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
தம்பி, அண்ணன் தம்பி பாசம் வேற, அரசியலுக்கு வர்றது வேற. சேவை செய்யுங்க, வேணும்னு செய்யுங்க. என்னது இது முரண்படுறாரு உடன்?
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடைப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டேன்.
இப்ப எங்க ஐயா விஜயகாந்தோட நாங்க முரண்பட்டோமா? ஊழலை ஒழிக்கிறேன், வறுமையை ஒழிக்கிறேன்ட்டாரு, முடிஞ்சு போச்சு. வறுமையை ஒழிக்கிறதுல யார் மறுக்க முடியும்?
ஏண்டா நீ எப்பவும் இப்படிதானா?
10 லட்சம் கோடி கடனை கொண்டாந்து நீத்திட்டு 50,000 கோடி வட்டியை கட்டிக்கிட்டு இது ஒரு ஆட்சி முறைன்னு பேசிட்டு இருக்கிறீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அப்புறம் இது ஒரு ஆட்சி முறையா விமர்சிக்கிறீங்க, முரண்படுறீங்க. முரண்பாடுங்கிறது என்னன்னு இருக்குல்ல, கோட்பாட்டுல முரண்பாடு ரொம்ப முரண்படுவோம்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
3 மாதம் படிப்பு முடித்து அண்ணாமலை வந்திருக்காரு, அதுக்கு எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துறேன் தம்பியை, வாழ்த்துறேன்.
அதிர்வலையா இருக்கா?
ஆனா பந்தவாசத்துல அண்ணன் தம்பிங்கிற உறவு முறையில முரண்பாடு வருதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
நல்லா இருக்கடா, நல்லா இருக்கா? ஐயோ, நீ வந்த எனக்கு கை உள்ள கால் இல்லையா? உட்காரா, உட்காரா, உட்காரா.
இல்ல உள்ளூர்கார நீ தான் உட்கார.
முறையில முரண்பாடு வருதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
உட்காரா, நீ உட்காரா, நீ உட்காரா, நீ உட்காரா, நீ உட்காரா, உட்காரா.
உட்காரா, உட்காரா, உட்காரா,
அமுகு டுமுகு அமால் டுமால்.